செல்வம் ஒண்ணு மணி இருக்கு, அதை நீ எடுத்துக்கொண்டு வந்து நாட்டினுடைய பஞ்சத்தை தீர்த்துக்கோ, மழை வரன்னு கவலைப்படாத. ஆக மேருமலையினுடைய உச்சியில ஒரு குகையில ஒரு சேம வைப்பு, ஒரு கருவூலம், ஒரு பொக்கிஷம், ஒரு நவமணி குவியல், அங்கே போய் எடுத்து சுவாமி காட்டி கெடிலா சேம வைப்பு அதை பெற்று கிடைத்து மற்ற அணைய மேரி மேரு கிரி செருக்கு அடங்க. அதனை எடுக்க போகும்போது மேருமலை சீரும். அப்ப நீ என்ன செய்யணும்? அதன் செருக்கை அடக்குவதற்காக செண்டால் புடைத்து நின் ஆணை தாக்கி. ஒரு செண்டு கொடுத்து ஞாபகம் இருக்கா? நேற்று பார்த்தோமே செண்டு, அந்த செண்டால் ஆட்சி மேருமலை பொன்னரை பொதிந்த பாறை துடைத்து அந்த குகையை திறந்து வேண்டும் காரம் தொட்டு எடுத்து எவ்வளவு வேணுமோ அவ்வளவு எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் முக்கியம், அதனை மீள அடைத்து அந்த குகை பாறைய திரும்ப அடைச்சிரு. அது மேல என்ன செய்யணும்? குறியிட்டு வீர உக்கிரபாண்டிய மன்னர் எடுத்தது மீன் கொடிய அதில் பொறிச்சிரு, யாரும் அதை தொட முடியாது, உனக்கு தான் அது. நின் குறியீட்டை அருதி வருதி என்று அடிகள் கூற சுவாமி வழிகாட்டா பத்தலா. இப்போ பஞ்சத்தை தீர்ப்பதற்கு அந்த பொக்கிஷத்தை எடுப்பதற்கு மதுரையிலிருந்து படை வீரர்கள் மேருமலையை நோக்கி போனோம். அந்த ரூட்டெல்லாம் பாருங்க, புறப்படுது நேரா போய் வழிவிடு முருகனை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் திருமங்கலத்துல போய் ஏதாவது கடையில தின்னு போட்டு காப்பியை குடிச்சு போட்டு பிறகு போற வழியில எங்கேயாவது டோல்கேட் வந்தோன்னு முழிச்சுட்டு வந்துட்டானே கொள்ள கூட்டத்துக்காரன். அதுக்கப்புறம் எங்க போய் சாப்பிடலாம், ஓரத்துல டெம்பிள் சிட்டியில போய் சாப்பிடலாம். அதை தாண்டினா திருச்சியில சாப்பிடலாம் அடுத்த சாப்பாடு. அதுக்கப்புறம் உளுந்தூர்பேட்டையில சாப்பிடலாம். கேட்காங்கல்ல, என்னை சொல்லாமலே இறங்கி எந்தனை காப்பி அடிக்க போறாங்கல்ல, எத்தனை காப்பி?
விழுப்புரம், செங்கல்பட்டு, திண்டிவனம், என்னெல்லாம் ஆடி தாம்பரம் வந்துருச்சியா? அப்படி திரும்புவோம் திருமலை வாயிலுக்கு. அங்கே சாப்பாடு ரெடியா இருக்கு நமக்காக. இந்த பிரயாணமே நம்ம திட்டம் போட்டு செய்யறோம். அவர் மேருமலைக்கு போனோம். சுவாமி வழிகாட்டுறார் பாருங்க. அந்த பாதையை பற்றி சொல்றாரு, என்னெல்லாம் தாண்டி போறாரு மேருமலையை. கைலாசத்துக்கு திருநாவுக்கரசு சுவாமி போகும்போது எப்படியெல்லாம் போனாரும் பெரிய புராணத்துல, அதே மாதிரி இங்க நம்முடைய உக்கிரபாண்டிய மன்னர்பிரான் மேருமலையை நோக்கி சித்தர் வழிகாட்டுகின்ற வகையிலே செல்கிறார். முதல்ல எந்த திசையை நோக்கி போறார் பாருங்க. விழித்தனன் கனவு கண்டு எழுந்துச்சு. எழுமான் தேரோன் விழிக்கு முன் கடன்கள் எல்லாம் கழித்தனன். காலையில செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செய்து பூஜையெல்லாம் முடிச்சான். மீன நோக்கி கணவனை வலமா போந்து கோயிலுக்கு போனார். சொக்கநாதரை மீனை நோக்கி அங்கீர்கண்ணி அங்கீர்கண்ணி ஆகிய மீனாட்சி அம்மையின் கோயில போய் ஆமா கணவனை வலமா போந்து வலம் சுற்றுந்த சுழித்தறி கடல் நீகத்துள் தொகை புறம் சோழ கொண்டல் கிழித்து எழு வாயில் நீங்கி படைவீரர்களோட வாசலை கடந்தாச்சு. எந்த திசை? கீழ்த்திசை நோக்கி செல்வான். முதல்ல கிழக்கு தான் போகணும். எந்த ஊருக்கு போனாலும் கிழக்க போறதுதான் வெற்றிகரமா இருக்கும். வடக்க போன்றுதான் சென்னை வடக்கு தான் இருக்குது. அதை நம்ம வேன் முதல்ல கிழக்க போய் தான் திரும்புது வடக்க. அப்போ அதான் சொல்றார் வழிகாட்டு. மதுரைக்கு கிழக்க மேருமலை இல்லை, ஆனா கிழக்கு நோக்கி தான் சொல்றார். உடனே அதிர்ந்தன முரசம் சங்கம் அதிர்ந்தன வியங்கள் அண்டம் பிதிர்ந்தன என்ன ஆற்ப பெயர்ந்து வெண் கவரிதுள்ள முதிர்ந்த நான் மறையோர் ஆசி மொழிய நாவல்லோர் ஏத்த பதிந்து பார்கிழிய திண்டேற்பாகு முன் செலுத்த ஊர்ந்தான். அங்குள்ள முனிவர் பெருமக்கள் ரிஷிகள் எல்லாம் பிராமணர்கள்லாம் வா அப்படியே ஆசி கூறுறாங்க. மன்னர் பிரான் வெற்றியோடு வருக, மன்னர் பிரான் வெற்றியோடு வருக. எல்லாரும் ஆசீர்வாதம். நான் கிளம்பு படை வீரர்கள் பட்டாச்சு. பவளக்கால் பிச்சம் பொற்கால் பன்மணி கவிகை முத்தம் தவளக்கால் பதாகை காடும் தானவான் அறிவு தூங்கும் கபளக்கால் பொறுப்பும் வாய்மா கடலும் மண் மடந்தை வா பவளக்கால் பயவர் வாந்தேர் தொகுதியும் சூழல் போ போல. நான்கு வகைப்பட்ட படைகளும் புறப்பட்டாச்சு. நீ அங்கிருந்த வரைய சரி சரி, ஆக இந்த மாதிரி எல்லா படை வீரர்களும் தேரும் குதிரையும் அழகான அற்புதமான பயிற்சி பெற்ற காலால் படையும் முன்னால் செல்கிறது. அவ்வாறு செல்கிற போது அந்த திசை எங்க நோக்கி பாருங்க, தென்கடல் வடபால் நோக்கி, மேற்மலை வடக்கு இருக்கு. ஆக வடபால் நோக்கி அந்த யாத்திரை திரும்புகிறது. தென்னன் செல்வது போல தென்னன் தன் கடல் அணிகமோ கன்னி தண்டமிழ் நாடு நீந்தி. கன்னி நாடாகிய பாண்டி நாட்டு எல்லையை கடந்தாச்சு. அதுக்கு அடுத்தால எங்க இருப்பாருங்க, பன்கடல் நெறி கொண்டு ஏகி வளவர்கோன் எதிர்கொண்டாற்றும் சோழநாடு. வளவர்கோன், வளவர்கோன் பாவை, மங்கைக்கரசியாருடைய நாடு சோழ நாடு. மங்கையர்க்கரசியார் அவதாரம் சொன்னது பழையாறை, கும்பகோணத்து பக்கத்தில் பழையாறை. அங்கதான் அம்மா அவதாரம் பண்ணது. திருமணமாயிருக்கிறது பாண்டி நாட்டில். அதனாலதான் மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை பரிவளை கைமடமானி தவான். வளவர்னா சோ சோழன் அர்த்தம், வளமுடைய நாட்டினுடைய மன்னர். அந்த வளவர்கோன் பாவை. அதுபோல இந்த சோழ நாட்டு மன்னரெல்லாம் அவருடைய படை வீரர்களோட நம்முடைய பாண்டி நாட்டு மன்னரை வரவேற்கிறார்கள். அவர்களுக்கு எல்லா வசதி செய்தார்கள். அங்கிருந்து காவிரியை தாண்டியாச்சு. சரி சரி, கோயில் போயிட்டு வந்துட்டா? எங்க எந்த மண்டபத்துல? இப்பொழுது அதற்கப்புறம் நாடு எந்த நாடு? தொண்டை நாடு. தண்டக நாடு, தொண்டை நாடு, செங்கல்பட்டு, மெட்ராஸ். தெலுங்கு நாடு, ஆந்திரா வந்தாச்சு. தண்டக நாடு துள்ளி தெலுங்கு நாடு அகன்று சாய்நாள் கண்டக கைதவேணி கருநடம் கடந்து கர்நாடகம், கருநடம் கடந்து காடும் தொண்டகம் துவைக்கும் குன்று நதிகளும் துறந்து கல்வாய் மண்டக மலர்காவேலி மாளவ தேசம் நன்னி மாளவ தேசம் நன்னி. கர்நாடகா தாண்டின உடனே எங்க பார்த்தாலும் ஆறும் மலையும் குன்றுகளும் வாய்க்காலும் குளங்களும் தாண்டி மாளவ தேசம் வந்தாச்சு. அங்கு நின்று எழுந்து தீவாய் அருஞ்சொரம் நெறிப்பட்டேகி, பாலைவனமா இருக்கு ராஜஸ்தான்.
நல்லா வளம் பொருந்திய இடத்துல தாண்டியாச்சு. இப்பொழுது பாலைவனம். அப்பர் பெருமான் சென்றது போல, கைலைக்கு சென்றது போல. அருஞ்சுர நெறிப்பட்டேகி மங்கள் என்று அதிரும் செம்பொன் மாடனில் விராடம் நன்னி. விராட தேசம். கொங்கு நின்று அவிழும் காணல் குன்றொரி வாழை பாய தெங்கு நின்று இளநீர் சிந்து மத்திய தேயத்து எய்தி. மத்திய பிரதேசம் இந்தியா, இந்தியாவோட ஒரு பகுதியாக தாண்டி பாருங்க. மத்திய தேயத்து எய்தி அன்னெடு நாடு நீங்கி அடல் ஏறு உயர்ந்த தோன்றல் பொன்னெடும் சடையில் சூழ்ந்து புனிதமாம் தீர்த்த காசி நன்னெடு நகரம் எய்தி நடிர் புனல் கங்கை நீந்தி கன்னடு நெறி அநேகதாங் அநேக தங்காபதம் கடந்த பின்னர். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இங்க ரெண்டு பாடல் பிரதேசம் சொல்றார். ஒன்று காசி வாரணாசி, இன்னொன்று அநேகதங்காவதம். ரெண்டையும் கடந்து இந்த படை வீரர்களோட மன்னர் பெருமான் செல்கிறார். அவர் மாத்திரம் இல்ல, மறந்துடாதீங்க. மடங்கள் மானாகம் யாழி வழங்கலான். எங்க பார்த்தாலும் யானை, எங்க பார்த்தாலும் சிங்கம், எங்க பார்த்தாலும் பாம்பு. இப்படிப்பட்ட பாதைக்கு வந்தாச்சு. மடங்கள் மானாகம் யாழி வழங்கனான் மனிதர் செல்லா இடம் கடந்து. மனிதர்கள் அங்க இல்லை, அப்படிப்பட்ட இடத்தையும் கடந்து போறாங்க. ஐநூற்றி இரட்டி ஓசனை யோசனை தாமும் ஆயிரம் யோசனை. இந்த காலத்துல யோசனை ஒரு அளவு, பத்து மைல் ஒரு யோசனை. அப்படியா ஆயிரம் யோசனை தாண்டி கடங்களு குமரி கண்டம் கடந்து. இதெல்லாம் குமரி கண்டம் கடந்தாச்சு. மற்றது போல் எட்டு தடங்களு கண்டம் கொண்ட பாரத வருடம் தள்ளி. இது போல எட்டு கண்டம் இருக்கான் பாரத நாட்டுல, அதையும் தாண்டி போயிடுச்சு. தடங்களு கண்டம் கொண்ட பாரத வருடம் தள்ளி யாவையும் ஈன்றாள் தன்னை ஈன்ற பொன் இமயம் தன்னை தாவி அப்புறம் போய் போகம் ததும்பு கிம்புருட கண்டம் மேபி அங்கு அது நீத்து ஏம வெற்பு அடைத்து பின்ன அடைத்து அது பின்னாக ஓவிய புறத்து தோன்றும் அறிவருடத்தை உற்று. இமயமலை, கிம்புருட கண்டம், அப்புறம் ஏம வெற்பு, அப்புறம் அறிபெரும் மடம்.
அவ்வளவு கண்டத்தையும் தாண்டியாச்சு. உற்றது கழிந்து அப்பால் போய் நிடத வெற்பு ஒளிந்து, நிடத மலைன்னு மலை, அந்த மலையை தாண்டியாச்சு. சம்பு பொற்றரு கனிகால் யாரு போகிழா இழா விரத கண்டம். அடுத்தது உற்றனன் கண்டான் மூன்று ஓர் கடுஞான்று கூலி வெற்றிவெம் சிலையாய் வென்ற வெற்பினை மலைய வெற்பன். அப்பொழுது தூரத்துல மேருமலையை பார்க்கிற. வெம்படை மறவர் சேனை வெள்ளை நீத்தி ஏகி தென்பால் சம்புவின் கனியின் சாறு பலம்பட, நாவல் மரம் நிறைந்திருக்கிறதா அந்த பகுதியில. தழுவி ஓடும் அம்பன் நீராறு மாற்றி அருகு பொன்மயமா நிற்கும் பைம்புணம் காணும் நோக்கி வளைந்து தென்பால் வந்து எய்தா. ஜம்பு நதின்னு ஒரு நதி ஓடுகிறது. மேருமலை நெருங்கிட்டார்கள். அந்த காட்சியை பார்க்கிறார் தூரத்திலிருந்து. நேர மேருமலை பக்கத்தில் போன உடனே அந்த அரசன், அந்த மேருமலைக்கு உரிய அரசன் இருக்கிறானே, அவனை பார்த்து அவ்வரை அரசை நோக்கி வரைகளுக்கு அரசே, மலைகளுக்கெல்லாம் அரசனே, எந்தை கைவரு சிலையே, இங்க சிவபெருமான் கையில் இருக்கிற வில்லாக இருந்தே நீ. நான் இருக்குதான் திரிபுர சங்காரம் பண்ணும் போது தேவர்கள் எல்லாம் சிவபெருமானுக்கு உதவி செய்கிறார்களாம். மூன்று புறங்களை எரிப்பதற்காக சுவாமிகிட்ட வேண்டி செய்தா போதாத்தா சும்மா கிடக்க மாட்டாங்க. அவர்கள், சாமி நீங்க போர்க்களத்துக்கு போறதுக்கு உங்களுக்கு தேர் செய்து கொண்டு வரோம், உங்களுக்கு வில்லு தயார் பண்றோம், உங்களுக்கு அம்பு கொடுக்குறோம், உங்களுக்கு ஆசனம் கொடுக்குறோம், இவ்வளவு வேலையும் பண்ணுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாமி சாமி சிரிச்சுட்டே இருக்காரு. கொண்டு வா, கொண்டு வா. உலகத்தையே ஒரு பேரா பெரிய தேரா கொண்டாங்க. நான்கு வேதங்களும் குதிரை, பிரம்மா சாரதி, ஒரு அழகான வில்லு வேணுமே. மேல மேலேயே வளைச்சி வில்லாச்சேன். அந்த வில்லு ரெண்டு நுனியும் கட்டுறதுக்கு கயிறு வேணுமே. சங்கனங்கள் டிம்பர் ஷாப்ல வாங்குவானா காணும் அந்த கயிறு. வாசுகி பாம்பு, பாம்பு அம்பு, வாயு பகவான். அந்த வாயு பகவான் அம்புலம் நுனியில மகாவிஷ்ணு இப்படி ஒரு அம்பு தயார் பண்ணி, சுவாமி இந்த தேர்ல இருக்கோங்க, சென்று மூன்று பேர் அசுரர்களையும் வென்று பெறுக தேவர்களா கேட்கிறாங்க.
சுவாமி சிரிச்சுட்டு திடீர்னு அந்த ஒரு அச்சு டப்புன்னு முருகும்படி செஞ்சார். தேர் கொடசாயுது. பிரசங்கம் பண்ணும்போது சா தூங்குவாங்கள சில பேர், டக்குன்னு கொடசாயும். இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, இவங்க ஞாங்கச்சு கொடசாயும் அப்படியே லேசா சாய்வாங்க. அது மாதிரி சாஞ்சது. எல்லாம் பயந்துட்டாங்க, ஐயோ சிவபெருமான் விழுந்துடக்கூடாதே, சிவபெருமான் விழுந்துருவான். அதுக்காக மகாவிஷ்ணு நம்பினாரு, டக்குன்னு ரிஷபமாய் சாமி தாங்கிட்டார். காளை வடிவம் எடுத்து கண்ணத பெருமானை தாங்கும் பேறு பெற்றார் மகாவிஷ்ணு கண்ணபிரான். அப்பாடி சாமி விழாம நம்ம காப்பாற்றிட்டோம். இவர் நினைக்கிறார், நம்ம மாத்திரம் இந்த டயத்துல போய் காளையா போய் சாமியை தாங்கலைன்னா சாமி விழுந்துருப்பாரு. அவ நினைப்பு கொஞ்சம் நினைச்சது, நம்ம இல்லைன்னா அப்படின்னு நினைச்சு அவ்வளவுதான். ஒரு லேச ஒரு அமுக்கம் பண்ணார். குப்பு குப்புன்னு வாயிலிருந்து ரத்தமா வரும் அந்த காளைக்கு. ஆக பிளட் வாமிட்டிங் எடுத்து முதல் ஆள் அவர் தான். அதுக்கப்புறம் இப்ப எல்லாரும் ரத்தம் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஆஸ்பத்திரியில போய் மனசு மன்னிப்பு கேட்டு, சாமி நான் செய்த மன்னிக்கணும். அதனால சிவபெருமானுக்கு ரெண்டு வாகனம், ரெண்டு காலை தான். ஒன்று தர்ம தேவதை, தர்மதேவி தான் சிவபெருமானுக்கு வாகனம், ரிஷபமாக தர்மதேவை தான் இருக்கிறார். இன்னொன்று மகாவிஷ்ணு, அப்புறம் காளையா இருக்கிறார். எப்படி முருகப்பெருமானுக்கு ரெண்டு மயில், ஒன்று சூரபெருமா மயில், இன்னொன்று போர்க்களத்துல இந்திரன் மயிலாய் வந்து தாங்கினான். ரெண்டு மயில். திருச்செந்தூர்ல பார்த்தா அவர் சன்னதியில ரெண்டு மயிலும் நடுவில் ஒரு நந்திகேஸ்வர பெருமான் இருப்பாங்க. திருச்செந்தூர்ல பார்க்கணும். அந்த குயில் கீழே பிரி இல்லை இந்த வருவாங்க பற்றிலாம் பிரி தரிசனத்துல அவங்களுக்கும் அது தெரியும். இரநூறுவா முந்நூறுவாங்க பார்க்க மாட்டாங்க, ஐநூறுரூவா முன்னால் உட்காந்துக்கலாம் பார்க்கவே மாட்டாங்க. அந்த அந்த ஃப்ரீயில் வரவன் தான் அந்த மூணையும் பார்க்கலாம். எந்த மூணெல்லாம் மாதிரி எந்த மூணெல்லாம் இட்லி முறுக்கு சுண்டல் எதெல்லாம் சொல்லு. எந்த மூணெல்லாம் எந்த மூணெல்லாம் மூணு இதை பார்க்கலாம்ங்க. அதை சொல்லு, அவ்வளோதான், மத்தெல்லாம் வேண்டாம். ரெண்டு மைலும் நடுவில் ரசம். அது எதுக்காக அதை சிந்தனை பண்ணணும். இப்போ.